திருச்சி நகரின் இதயப்பகுதியாக விளங்கும் தில்லைநகர் பகுதியில் ஒரு சிறப்பான தனி வீடு விற்பனைக்கு உள்ளது. மொத்த நிலப்பரப்பு ஆயிரத்து நாநூற்று நான்கு சதுர அடிகள், அதாவது இருபத்தேழு அடி அகலமும் ஐம்பத்திரண்டு அடி நீளமும் கொண்டது. மூன்று தளங்கள் கொண்ட அழகிய வீடு. தரைத்தளத்தில் ஒரு இரண்டு B H K வீட்டு பகுதி சுமார் தொள்ளாயிரம் சதுர அடி பரப்பளவில் உள்ளது. முதல் மாடியில் இரண்டு தனித்தனி யூனிட்கள், ஒவ்வொன்றிலும் ஒரு B H K மற்றும் உணவறை வசதியுடன் உள்ளது. இரண்டாம் மாடியில் இரண்டு தனித்தனி யூனிட்கள், இதுவும் ஒரு B H K மற்றும் உணவறை வசதியுடன் அமைந்துள்ளது. நீர்வசதி, குடியிருப்பு சூழல் அனைத்தும் சிறப்பாக உள்ளது. இந்த அழகான வீட்டின் விலை இரண்டு கோடி ரூபாய் மட்டுமே. அழகான சுற்றுச்சூழல், நல்ல வளர்ந்து வரும் பகுதி, அனைத்து வசதிகளும் அருகிலேயே அமைந்துள்ளது. தில்லை நகரில் வீடு வாங்குவது ஒரு முதலீடு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு பெருமைமிக்க முகவரி. இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள்.